கோயில்ல ரெண்டு உண்ட தயிர் சோர வாங்கி தின்னு சிவனேன்னு ஒரு மூலையில படுத்து இருந்து மிஞ்சி போனா ஒரு ஒரு நாலஞ்சு இருந்திருக்கும் நான் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை எதையோ ராமா கிருஷ்ணா கோவிந்தான் நாலு பேருக்கு நல்லத சொல்லிபிட்டு அப்படியே இருந்திருப்பேன் லடா என்னைய போய் அடி அடி அடின்னு அடிச்சா நான் என்னதான் பண்ணுவேன் நான் ஒரு பரதேசிடா எல்லாம் அடிக்கப்படாதுப்பா அவங்க வாட்டுக்கு வாழ்ந்துட்டு போறாங்கன்னு விட்டுறணும் செட்டி வீட்டு ஆயிரத்தி ரூபா கூலிக்கு பொட்டி அடி பையனா நான் பெங்களூரு போனவங்க அங்கேயும் இருக்க விடாம அடி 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 ரவுண்டு கட்டி அடிச்சா நான் என்னத்தான் பண்றதுங்க கண்ணிறக்க நானும் அண்ணாமலையார பார்த்து மனசு நிறக்க அவரை நினைச்சு வாழ்ந்து செத்து போயிருப்பேடா என்ன ஏண்டா இவ்வளவு பெரிய ஆளா எதுவானாலும் சரி மீனாட்சி மீனாட்சின்னு கூப்பிடுங்க உடனே அம்மா வந்து அருள் பண்ணுவா என்னாச்சு என்ன